ஹாய் வீவர்ஸ், செம்மையான அப்டேட்டுங்க. மாட்டிக்கொண்டு முழிக்கும் கார்த்திக் வெளியாக இருக்கும் சூப்பரான அப்டேட். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி ஃபோன் பேசுகிறத வந்து சந்திரகலா கேட்டுருவாங்க.
இவனை எப்படி அசைவம் சாப்பிட வைக்கணும், அக்காவிட்ட போய் இதை உடனே சொல்லணும்னு சொல்லி ரொம்பவே வந்து பெருசாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க சந்திரகலா. ஒரு பக்கம் கார்த்தி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அம்மாவோட இறப்புல இருந்தே இன்னும் மீண்டு வந்திருக்க மாட்டார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி கார்த்திக்கு பிடிச்ச மாதிரி வந்து சமையல் பண்ணுறது, கார்த்திக்கு பிடிச்ச மாதிரி ஃபோட்டோஸை வந்து நம்ம ஹாலில் மாட்டுறது, அப்படி ரூமில் மாட்டுறது சொல்லி எல்லா வேலையும் கார்த்திக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து கார்த்தி மேலே வந்து முழுசாக வந்து காதல் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியை லவ் பண்ண ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் கார்த்திக் என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாமே வந்து ரேவதி செய்யறதுக்கு பார்க்குறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சந்திரகலா வந்து மாயா கிட்ட சொல்லிடுறாங்க. மாயா கிட்ட சொல்லி இது மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து உன் மகேஷை கடத்தி வச்சிருக்காங்க, இவங்களை வந்து நீ சும்மா விட்டுறாத, கண்டிப்பாக வந்து நீ இந்த விஷயத்துல வந்து நீ சும்மா விட்டீங்கன்னா உன்னோட மகேஷ் வந்து உனக்கு கிடைக்காம போயிருவேன்னு சொல்லி ரொம்பவே ஏற்றி விடுறாங்க.
இதை
கேட்டால் மாயா வந்துட்டு கண்டிப்பாக வந்து இதுக்கான ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து கோர்ட்டில் கேஸ் கொடுன்னு சொல்றாங்க. அது மாதிரி கோர்ட்லையும் கேஸ் கொடுத்துட்றாங்க நம்ம மாயா மகேஷை காணான்னு சொல்லிட்டு.
அது
அதுக்கப்புறம் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் வந்து போலீஸ் வந்து அரசு செய்யறதுக்காக வராங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்றாங்கன்னா இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ கார்த்திக் சொல்றாரு, அந்த மகேஷ் வந்து எங்களுக்கும் மகேஷுக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, ரேவதிக்கு எந்த விதமான சம்மந்தம் கிடையாது, அவ எங்க போனாலும் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட மாயா இருந்துட்டு எப்படி நீங்க இப்படி சொல்ல, என்னோட மகேஷை நீங்க தானே கடத்தி வச்சிருக்கீங்க, மரியாதையை கொடுத்துருங்கன்னு சொல்லி போலீஸ் முன்னாடியே வந்து அதிகாரமா பேசுறாங்க.
இதை
கேட்ட போலீஸ் இப்படிலாம் நீ பேசக்கூடாதுமா, தான் நாங்க விசாரிக்க வந்திருக்கோம்ல, நாங்க விசாரிச்சு போ, நீ உன் வேலையை பாருமான்னு சொல்லிடுறாங்க. இல்லைன்னு சார் இல்லைன்னு சார்னு சொல்லி ரொம்பவே மாயா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னோட மகேஷ் இங்கே இவங்கள்ட்ட தான் சார் இருக்காங்க, நல்லா அது விசாரிங்க சார், ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போய் விசாரிங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடிச்சு விசாரிச்சாதான் சார் இவங்களாம் சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதை
கேட்டால் சாமுண்டீஸ்வரர் ஒரு பக்கம் என்ன தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க, இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னைவா வெளியே போக சொல்கிறேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் ரொம்பவே கோவமாக வந்து விரட்டிட்டு இருப்பாங்க. நம்ம மாயாவை மாயா என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ப்ளீஸ் சார் விசாரிங்க சார் சொல்லி சொல்லும்போது அதெல்லாம் அப்படிலாம் விசாரிக்க முடியாதுமா, உன் இஷ்டத்துக்குலாம் விசாரிக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே திட்டிடுவாங்க மாயாவை வந்து போலீஸ்.
உங்களை
அதுக்கப்புறம் வந்து மாயா வந்து ரொம்பவே ஏமாற்றம் அடைஞ்சு போயிடுவாங்க. ரேவதி வந்து மைதிலியை வந்து வேலைக்கு வந்து கூப்பிட்டு வச்சிருப்பாங்க. அதாவது வந்து ரேவதி மைதிலியும் அவங்க ஜானகி அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்து சரி எங்களோடதுக்கு வந்து வேலைக்கு வந்துருங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வருவாங்க.
வந்து
அப்போ வந்து தோட்டத்தில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த முத்துவேல் வந்து பார்த்துருவார். முத்துவேல் வந்து பார்த்து வந்து அந்த மைதிலி கிட்ட வந்து தப்பாக நடந்துக்க பார்ப்பாங்க. அப்போ வந்து ரொம்பவே வந்து ரேவதி வந்து ஓங்கி ஒரு அரைஞ்ச அரைஞ்சிருவாங்க. அதாவது வந்து கரெக்டாக வந்து ரேவதி வர சமயத்தில் வந்து அப்படி இடுப்புக்குள்ள போகும்போது வந்து ரேவதி பார்த்துருவாங்க. ரேவதி பார்த்து வந்து ரொம்பவே கோவமாயி அப்படியே கண்ணா பின்னா நடிச்சிருவாங்க.
அது ஒரு பக்கம் இருக்கு. மறுபக்கம் வந்து அபிராமி அம்மாவுக்கு திதி கொடுக்கணும்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து த சந்திரகலா வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து கார்த்திகிட்ட வந்து பாட்டி வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி திதி கொடுக்குறோம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி பாட்டி அப்படின்னு கிளம்புவாங்க.
சொல்லிட்டு.
அதை வந்து சந்திரகலா கேட்டு சாமுண்டீஸ்வரிட்ட, அக்கா இந்த ஒரு டைம் எனக்கு வாய்ப்பு கொடுக்க, அவன் யாருன்னு உனக்கு காட்டுறேன்க்கா, கண்டிப்பாக அவனை யாருன்னு உனக்கு நிரூபிக்கிறேன்க்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ தான் வந்து கார்த்தியும் திதி கொடுத்துட்டு இருப்பார். அப்போ வந்து அபிராமிக்கு அம்மாவுக்கு திதி கொடுக்குறது வந்து ரேவதி வந்து கண்டிப்பாக வந்து கார்த்தி மாட்டிக்கவே கூடாது, கார்த்தி எப்படி நம்ம காப்பாற்றி ஆகணும், ராஜாவை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. ராஜாவை காப்பாற்றுவாங்களா இல்லையான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.